துரை கருணா, உங்கள் பார்வை என்ன? யார் பக்கம்ன்ற ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு. தவெக எந்த திசையில போக போறாங்கன்னு.
இந்த தமிழக வெற்றி கழகம் தொடக்க முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கோஷத்தோடு தான் களத்துக்கு வந்தாங்க. கொடியேற்று விழாவாகட்டும், மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு, திருச்சி பரப்புரைகள்லேயும் அதுதான் போட்டியே. தவெக versus D M K, D M K versus T V K அப்படி தான் அவர் பிரகடனப்படுத்தி தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கினார். ஸோ அவருடைய நிலைப்பாடு ஜனவரி அல்லது டிசம்பர் ஆறு ஜனவரியில் தான் உறுதியாக சொல்லுவேன் அப்படின்னாங்க. தொடக்கத்தில் அந்த கொடியேற்று விழா முடிஞ்ச ஒன்று ரெண்டு நாட்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து அவங்களோடு பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிது.
ஓ,
அப்போ அன்றைக்கே புஸ்ஸி ஆனந்த் சொன்னார், ஒருபோதும் நாங்கள் அதிமுகவோட போடல, எங்கள் தலைமையில் விஜயை முதலமைச்சராக்குவதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள், அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பல சந்தர்ப்பங்களில் தாவேக்காவனுடைய அடுத்தடுத்த நிலையில் அடுத்தடுத்த நிலையில் உள்ள தலைவர்கள்னு சொல்ல முடியாது, வியூக வகுப்பாளர்கள் அவங்களுமே சொன்னாங்க.
செயற்குழுல தீர்மானமே இறுதியான உறுதியான தீர்மானம் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அதுதான்.
அதெல்லாம் கரூருக்கு முன்பு அத பாக்கி சொல்ற, கரூருக்கு பின்பு என்ன மாற்றம்ன்றதுதான்.
ஆமாம், அப்போ திரு ஆமாம் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த மக்கள் சந்திப்பு பிரச்சாரம், அவருடைய பிரச்சாரத்தையே கூட மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றுவதற்காக தான் நாங்கள் வர்றோம் வர்றோம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியுமே அவங்க தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ம்
ஸோ இதில் இப்போ இணக்கமாக அதிமுகவோடு போகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னதான் ஒன்று, திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அவரை முதலமைச்சராக்குவதற்கு தவெகவும் உடன்பட்டு கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு வரணும் ஒன்று.
ஒண்ணு. ம்
இன்னொன்று, இப்போ என்னன்னா சமீபத்தில் இந்த இரண்டு நாட்களாக அந்த தவெக தரப்பில் சொல்கிறாங்க, இல்லை அப்படி தவெக அதிமுக தவெக வர வேண்டும் என்று திரு எடப்பாடி விரும்புவாரே ஆனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்ஸ் இறங்கி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டு பேரும் இருக்கலாங்கிற மாதிரி நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த
இந்த ரெண்டரை வருஷம் கான்செப்டே பல மாநிலங்கள்ல ரொம்ப சிக்கலான கான்செப்ட் ஆச்சே.
ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வேறு அது வேறு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்
இல்லை அப்படி ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா விஜயை முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் இந்த அரசியல் களத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், அவரை தான் பண்ணுவோம்.
அதுல திரு குமாரசாமி கொடுத்த அனுபவம் என்னன்னா முதல் ரெண்டரை வருஷம் யாருன்றதுதான். அது வேற பெரிய சிக்கலா போயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குல்ல, அது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய சவாலாக பிரச்சனைகளாக தான் இருக்கும்.
இப்ப இப்ப நீங்க சொல்றது முக்கியமான துரைகர்னா, இப்ப நாங்க இன்னமும் தவெக இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இல்லை, அப்படி ஒண்ணு எங்களுக்கு பின்னடைவு ஏற்படலைன்றதுதான் நீங்க சொல்ல வரீங்க. நாங்க அப்படிலாம் இறங்கி வர மாட்டோன்றது.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவங்களோட அவங்க வந்து முழுக்க முழுக்க என்னன்னா, இப்போ பாருங்க, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அந்த மரணமுற்ற குடும்பத்தை சார்ந்தவர்களும் சரி, காயமடைந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் த விஜயண்ணா வரணும், பயந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா,
அப்போ அவர் இதுவும் இன்னும் கொஞ்சம் ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் எந்த மாதிரி இவரை வரவேற்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நாம் இந்த நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தோம். தொடர்ந்து அவர் பயணித்த பிரச்சார பயணத்தின் போதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அவர்களுடைய ரசிகர்கள் அரசியல் படுத்தப்படவில்லை, அதுதான் மிகப்பெரிய சிக்கலை.
தலைமைக்கு கட்டுப்படாத ஒரு போக்கு இருக்குது. அதுதான் மிகப்பெரிய சிக்கலாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
அது விவாத பொருளாக விமர்சனமாக பல முறை பேசப்பட்டாலும் துரைக்கருணா, ஆனா அந்த செல்வாக்கு, அந்த ஓட் பர்சன்டேஜ் தான் பல கட்சிகளை அவரை மையமாக வைத்து பேச வைக்குது.
அது அதுதான் சொல்கிறேன். ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக
அவர் தனிச்சு நிக்கணும்னு ஒரு புறமும், இன்னொரு புறம் நீங்க எங்க கூட்டணிக்கு வந்தே ஆகணும்.
நீங்கள் கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்த பாரதிய ஜனதா கட்சியே தவெக எங்கள்கிட்ட வரும் வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்
மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே அதோ பார் வெற்றி கொடி பறக்கிறது, எழுச்சி உணர்ச்சி, அவர் உணர்ச்சியின் உச்சத்துக்கே போய் பிள்ளையார் சொல்லியே போட்டோங்கிறார்.
ம்
ஏழு முறை இந்த மண்ணை ஆண்ட கட்சி, எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு பெரிய ஆட்சிக்கு வெற்றி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு மக்களுக்கான நல்லாட்சியை நடத்துகிற மிகப்பெரிய பேரியக்கம். செல்வி ஜெயலலிதா அவர்களுமே தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று தொடர் ஆட்சி மாற்றங்கள் வந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட மிகப்பெரிய கட்சி. மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி ரெண்டே கால் கோடி மக்கள் உறுப்பினர்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, அதனால் இரநூறுக்கு மேலே நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் அந்த கட்சியே இதுவரை அரசியல் களத்திற்கு தேர்தலையே சந்தித்திராத தவெகவை வந்து எங்கிட்ட வருவாங்க, அப்போ அவங்க வந்தால் அதை தான் அவர் மெகா கட்சியாக இன்னும் அடையாளப்படுத்துகிறான்னு பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆகப்பெரிய கட்சி என்பது அனைத்து இந்திய அண்ணா திமுக திமுக தான். இந்த ரெண்டை தாண்டியும் பிரம்மாண்ட கட்சி அல்ல, அந்த பிரம்மாண்ட கட்சி என்பது இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான்.
அதை அதை தாண்டி பிரம்மாண்ட கட்சி எதுன்னு ஒரு பெரிய ம் ம்
இதை தாண்டி எதுவுமே பிரம்மாண்டம் இல்லை. இந்த இரண்டு கட்சிகளோடு இணைந்து எந்த தேசிய கட்சி ஆனாலும் மாநில கட்சி ஆனாலும் இவர்களோடு உடன்பாடு கொண்டு தேர்தலில் போட்டியிட்டால் மட்டுமே ஒரு நாலஞ்சு எம்பி பத்து இருபது எம்எல்ஏக்கள் வாங்க முடியும். அந்த நிலைமையில தான் எல்லா கட்சிகளும் இருக்கு. இப்போது களத்துக்கு வந்திருக்கிற தவெகவுக்கு என்ன செல்வாக்குங்கிறது இன்னும் நிரூபிக்கல.
ம்
ஆனால் அவர்கள் வந்தால் வெற்றி நிச்சயம் என்று அதிமுக கருதுகிறது, திரு எடப்பாடி கருதுகிறார்.
தவெக எப்படி எப்படி
அதை தான் நான் சொல்றேன். திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் கட்சி தொடங்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல பேசுறாங்க. அப்ப எந்த விதமான முடிவை எடுத்து எந்த விதமான தொகுதி பங்கீடு இட பங்கீடு என்று வருகிற பொழுது மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம்
இந்த தவெக அதிமுக அதோடு என்டிஏ என்டிஏவும் இருக்கும்.
ஓ ம்
என்டிஏ போகாது. என்டிஏ விட்டுட்டு திரு எடப்பாடியும் வரமாட்டார்.
ம்
என்னன்னா அதிமுக தலைமையில் தான் தமிழ்நாட்டில் கூட்டணி. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பொது எதிரி, அதை வீழ்த்துவதற்காக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோடு உடன்பாடு கொண்டிருக்கிறோம்.
ம்
அவங்களோட என்டிஏல எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, பாஜகவோ மாமகவோ தேமுகவோ ஏதோ வரட்டும் அப்படிங்கிற பார்வையில் அவங்க பயணிப்பதற்கு இது சிக்கலாக இருக்கும்.
ம்
யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், எத்தனை இடம்.
பெரிய கேள்வி. இப்ப என்டிஏ பதினெட்டு பர்சன்ட், இப்ப ரவீந்திரன் துரைசாமி சொல்ற மாதிரி பதினெட்டு பர்சன்ட் அதுக்கான இடங்களை தவெக எவ்வளவு கிளைம் பண்றாங்கன்றது ஒண்ணு.
ஆமா,
இது எல்லாம் எப்படி நடக்க போகுதுன்ற ஒரு ஒரு இது ஒரு சவாலா இருக்குன்றீங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசலாம்.
நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியே அம்ப பாஜகவே ஐம்பது இடங்கள் கையில் வச்சிருக்காங்களா சீட்டு, எந்தெந்த தொகுதிகள்?
ம் ஓகே.
நான் கேள்விப்பட்ட வகையில் சிட்டிங் எம்எல்ஏ அதிமுக இருக்கிற பன்னிரெண்டு தொகுதிகளை கேட்குறாங்களா. அப்போ எவ்வளோ பெரிய பாஜக அதுல மிகப்பெரிய சிக்கல் வரும்.
ஸோ பாஜக ஸோ அப்ப இடப்பகிர்வெல்லாம் ரொம்ப பெரிய சவால்ன்றீங்க.
அதே மாதிரி இவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய தாவேக்காவுமே ஒரு கணிசமான தொகுதிகளை அவங்க நிச்சயமா கேட்டு பெறுவார்கள்.
ஓகே அரவிந்த் பேசலாம்.
அப்ப அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போகிறாருங்கிறத பொறுத்து தான் யார் யாரோடுங்கிறது நமக்கு தெரிய வரும்.
அரவிந்த்.